எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த ரயில்வே ட்ராக்கை தாண்டி இப்போ ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சுற்றி திரும்ப யூட்டன் பண்ணி இதே இடத்துக்கு தான் வரணும். அதான் ரயில்வே ட்ராக்கு இந்த பக்கம். இப்படியே வந்தாக்கா பக்கமாக வந்துடலாம். ஆனால் நமக்கு அந்த சப்வேல நம்ம வண்டி போகாது, மிஷின் போகாது. ஆனால் இன்ஃபீல்ட்ரு போயிடும். இன்ஃபீல்ட்ரு ஒரு அரை கிலோமீட்டரில் இப்படி ஷார்ட்டாக வந்துடுவாங்க. நம்ம மிஷின் வந்து பார்த்திங்கன்னா வர்றதுக்கு முடியாது. ஏன்னா மேலே ஒரு பைப் லைன் இருக்குது, அதனால் அதில் வர முடியாது. அது ரயில்வேக்கு போகிற லைனு, அதில் எதுவும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நம்ம சுற்றிக்கிட்டு போகிறோம். அஞ்சு கிலோமீட்டர் பக்கமாக சுற்றிக்கிட்டு வரோம். ஃபீல்டு கிட்ட வந்துட்டோம். லைனு தான் எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம மிஷினை பொறுத்தவரையிலையும் நமக்கு சேஃப்டி இல்லாத ஒன்றுனா இபி லைன் தான். எல்லாம் ஹெச்டிஆர் வந்து ரொம்ப கீழேயே தொங்குது. ஒரு சில இடம் அதுமாரி பார்த்து தான் போகிற மாதிரி இருக்குது. இந்த மாதத்தோடு முடியுது அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த மாதம் இல்லை, அடுத்த மாதம் இருபத்தி இருபதுன்னு நினைக்கிறேன் டேட்டு சொல்லியிருக்காங்க. அது வந்து மில்லுக்கு டேட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீல்டு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருபத்தி ஏம்மா இருபதாம் தேதி வரலைக்கும். எங்களுக்கு ஆல்ரெடி இப்போ இன்னும் ஒரு ரெண்டு ஃபீல்டு தான் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து காவேரி பாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா சொல்லியிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா தெரியும் ஓரளவுக்கு ஃபீல்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஃபீல்டு வந்து நாங்கள் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல கரும்பு நிறையா இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா கரும்பே இல்லை சுத்தமாக. இவ்வளோ தூரம் வெட்டியிருக்கோம், ஒரு என்ஃபீல்டு கூட இன்னும் மு முழுசாகவே ஆகலை. சுத்தமாக கரும்பே இல்லை. ஃபீல்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக போட்டு வச்சுருக்காரு. நல்லா லென்த் இருக்குது, ஆனால் இவர் குறுக்கு போட்டு பட்டம் போட்டு வச்சுருக்காங்க. கரும்பே இல்லை. ஏன்டா ஓட்டுறோம் அப்படின்னு ஆகிப்போச்சு. கிட்டத்தட்ட இது வந்து நாலு ஏக்கர் சொன்னாங்க. நாலு ஏக்கரும் நாலு லோடு போட்டிருக்கோம். ஆமாம், நாலு லோடு. ஏக்கருக்கு பத்து டன்னு கூட வரல ஆவரேஜ். இந்த மாதிரி இருந்தால் எப்படி ஓட்டுறது? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஓட்டுறது வந்து ஐம்பது சென்டு. ஐம்பது சென்டு ஓட்டியிருக்கேன். ஐம்பது சென்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபீல்டர் கூட ஆகலை. அந்த லட்சணத்தில் இருக்குது. நாங்கள் ஆனால் ஃபீல்டு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃபீல்டில் காமிச்சாங்க எங்கள்கிட்ட. இதெல்லாம் வந்து நல்லா உள்ளுக்குள்ளே இருக்குது. இந்த பாருங்க, நான் இன்ஃபீல்டரே இல்லை. இன்ஃபீல்டரே இல்லாமல் இவ்வளோ தான் ஃபீல்டு பாருங்கள். நல்லா பார்த்தா தெரியும். ஒரு என்ன ஒரு இது ஒரு முப்பது மீ முப்பது அடி இருக்குமா, நாற்பது அடியோ இருக்கும், அவ்வளோதான் லென்த்து. இதில் வந்து கரும்பு வெட்டுனா நான் எங்கேருந்து வெட்டுறது? பின்னாடி ஒரு மரம், இந்த பக்கம் பள்ளம், ஸ்டெப்பு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இருக்குது. திருப்பி திருப்பி ஓட்ட முடியல. அதனால் கொஞ்சம் அந்த பக்கம் ரிவர்ஸில் ஏறி ஒரு வழியாக ஓட்டி முடிச்சாச்சு. நான் ஓட்டினதுலேயே வந்து இந்த சீசனில் ரொம்ப ஒஸ்ட்டு ஃபீல்டுனா இதுதான். ரொம்ப மோசமான ஃபீல்டு, கரும்பே கிடையாது.
டீசல் கூட ஆகலை சொல்ல போனால். அவர் ஓனர்கிட்ட வந்து பதில் சொல்ல முடியல. ஒரு வழியாக ஓட்டி முடிச்சாச்சுங்க. இந்த ஃபீல்டை முடிச்சுட்டு இப்போ அடுத்தது வந்து காவேரி பாக்கம் தான் போகிறோம். அந்த வீடியோ அடுத்தது பின்னாடி வரும். நம்ம சேனலை வந்து இன்னொரு நட சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு பத்து லைனு ஓட்டினா தான் அடுத்தது ஒரு எலிவேட்டரே அப்போ தான் ஃபுல்லாகுது. ஒரு அந்த கேன் கலெக்டர்லாம் கொஞ்சமாக பிடிக்கும், ஒரு முந்நூறு கிலோ பிடிக்கும். அதுவே வந்து ஒரு பத்து லைன் வெட்டினா தான் எனக்கு ஃபுல்லாகுது. கரும்பு வந்து ஒரு ரெண்டு அடி மூணு அடி அப்படின்னு இருக்குது. இது ஏன் அப்படி இருக்குது, நீ விவசாயம் சரியாக பார்க்கலையா அப்படின்னு கேட்டால் அவர் அப்புறம் தான் சொல்கிறாரு, நாங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்து சீடுக்கு வந்து வெட்டிட்டாங்க அப்படின்றாரு. இடையில வந்து சீனுக்கு சீடுக்கு வந்து வெட்டி கரும்பு வெட்டிட்டாங்க, அதனால் கரும்போட ஹைட்டு கம்மி. அவங்க வந்து ஃபஸ்ட்டு எங்கள்கிட்ட காமிச்ச ஃபீல்டு வந்து நல்ல ஃபீல்டாக இருந்தது, அது வெட்டலை. அந்த ஒரு ஃபீல்டு நல்லா இருந்தது, அதை பார்த்துட்டு நாங்கள் ஏமாந்துட்டோம். வெறும் பில்லு குப்பை இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சீசனை முடிச்சுட்டு எங்கள் ஏரியா போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மயிலாடுதுறை அந்த இதில் கேட்குறாங்க, வண்டி கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஓனர் சொன்னாங்க. ஒருவேளை அங்கே போச்சுன்னா எங்களுக்கு பக்கமாக இருக்கும். அங்கேயும் நான் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்லாம் அங்கே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, கேட்டேன். கரும்பு இருக்குது ஓரளவுக்கு, ஆனால் மில்லு தான் கொஞ்சம் நின்று நின்று ஓடுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பார்க்கலாம் எப்படி போகுதுன்ட்டு. அங்கே கும்பகோணம் போகிற மாதிரி இருந்தால் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். ரெகுலராக வீடியோ போடுறேன், பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.